ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் முக்கியமான தொகுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா, மருதராஜாவிலேருந்து நெப்போலியன்லேருந்து பாரிவேந்தர்லேருந்து எல்லாருமே இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள்? இந்த 3 பேர்த்தில் யாராவது தரமான சம்பவங்கள் செஞ்சது, நல்லது செஞ்சது ஏதாவது இருக்குதா அப்படின்னா, நெப்போலியன் ஓரளவு மக்கள் பணிகளை செஞ்சார். ஆனால் இவர் இருந்தால் நம்மளுக்கு இடைஞ்சூராக இருக்கும்னு கே நேருவோட ஆதரவாளர்கள் நெப்போலியனுக்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. மன விரக்தியில் நம்ம ஏன்டா அந்த தொகுதியில் நின்னு சொல்லிட்டு அவர் விரக்தியில் இருந்தார். குடும்ப சூழ்நிலை, மகன் உடம்பு நிலை சரியில்லாது ஒரு அமெரிக்காட்ட போய் செட்டில் ஆகிட்டார். இன்றைக்கி ஒரு விவசாயியாக வாழ்ந்துட்டு இருக்கார். நல்ல மனுஷன், மாற்றுக்கிறதே இல்லை. அவரை நம்ம 1% கூட நெப்போலியன் அவர்களை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. நெப்போலியனுக்கும் இந்த வீடியோ நம்ம அனுப்புவோம் ஒருத்தர் மூலியமாக, அவரும் அதை பார்ப்பார். நல்ல மனுஷன். அவர் இருந்த காலகட்டத்தில் ஓரளவு மக்கள் பணி செஞ்சார். அவருக்கு மக்கள் பணி செய்ய விடாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை தடுத்தார்கள் என்ற ஒரு சம்பவம் இருக்கிறது. மருதராஜா வந்தார், மருதராஜாவை காணவில்லை அப்படின்னு சொல்லி நானே ஒரு செய்தி போட்டேன். முத்தரையர் சமுதாயம் தான், எந்த சமுதாயமாக இருந்தாலும் உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துவதில் நம்ம ஒருபோதும் தயங்குறதில்ல, தயங்கவும் மாட்டோம், எவருக்கும் அஞ்ச மாட்டோம். அதே வேளையில் IJKவை சார்ந்த பச்சைமுத்து அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி சார்பாக 2009 களத்தில் நின்னார். உதயசூரியன் சின்னத்தில் நின்னதுனால அவர் வெற்றி பெற்றார். அவர் KN நேருவிடம் கொடுத்த பணத்தை அதிமுகவினரிடம் கொடுத்து சிலரை சரிகட்டது, அதில் நேரு தரப்பு வந்து பணத்தை அமுக்கி கொண்டது என்று ஏற்கனவே IJK தரப்பு இன்றளவும் கோபமாக இருப்பதாக IJK தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கிற தகவல். எப்படியோ ஜெயிக்க வச்சுட்டாங்களே, அதுவே பெரிய விஷயம் இல்லை. கொடுத்த பணம் போச்சு போகலைன்றதெல்லாம் வேறு விஷயம். ஜெயிக்க வச்சுட்டாங்களே, அதை நினச்சி பச்சைமுத்து வந்து சந்தோஷப்படணும்ல. சரி, இப்போ அவங்க தேர்தலில் 2024 பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அவங்க நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா, பாஜக, அமமுக, IJK இவர்கள் எல்லாம் சேர்ந்து, ஜான் பாண்டியன் குரூப்பும் இதில் இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து பச்சைமுத்தை வந்து ஜெயிக்க வச்சிட முடியுமா? அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குதா? எந்த அடிப்படையில் இவங்க வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறாங்க? உடையார் சமுதாய ஓட்டு அப்படியே ஒட்டுமொத்தமாக IJK குழுமா? அப்போ திமுகவிலும் இருப்பாங்க, அதிமுகவிலும் இருக்காங்க, அமமுகவிலும் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த கட்சியிலேருந்து விலகி அப்படியே வந்து IJKல போய் ஐக்கியமாகி அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? பச்சைமுத்து அந்த அளவுக்கு செய்வாரா? அவர் வந்து ஒரு ஒயிட் காலர் மாதிரி சொல்லுவாங்க. டிடிவி தினகரனை எப்படி ஒயிட் காலர்னு சொல்லுவாங்களோ அதே போல் பச்சைமுத்தையும் ஒயிட் காலர்னு சொல்லுவாங்க. கீழ்நிலையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை என்னன்னு தெரியாது. இப்போ நான் செய்தி போகிறேன்னா அந்த செய்தியை இந்த மாதிரி நம்மளை நல்ல விதமாக போட்டிருக்காங்க அல்லது வந்து குறையாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல யாரும் இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. ஆக அவங்க ஒயிட் காலர். டிடிவி தினகரன் எப்படி ஒயிட் காலரோ அதே போல் பச்சைமுத்தும் ஒயிட் கலர், அப்படி தான் பரவாயில்ல சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறார்? எம்பி நிதிகளை அப்படியே நான் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு அப்படியே செஞ்சேன், அப்படியே அல்வாவை சாப்பிட்றது மாதிரி அப்படியே நான் செஞ்சேன், அப்படியே கொடுத்தேங்கிறார். என்ன செஞ்சாருன்னு யாருக்குமே தெரியாது. நாம் அதாவது மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே அவர் சார்ந்த நிதிகளில் என்னென்ன நடந்துச்சுங்கிறத தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம மனு போட்டோம். இந்நாள் வரல, தகவல் வரல.
உண்மை தகவல் இருந்தால் தானே கொடுப்பாங்க. ஆ ராசா மீதும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டோம். ஆனால் நீலகிரியில் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, என்னென்ன பணிகள் நடந்துச்சுங்கிறத ஒரு குறிப்பிட்ட தகவலை நமக்கு அனுப்பி விட்டாங்க. ஆக பணிகள் நடந்திருக்கு, அனுப்பி விட்டுருக்காரு ஆ ராசா. ஆனால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எந்த விதமான பணிகளும் நடக்கலை. மதுரையிலையும் அப்படித்தான். ஆக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலும் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு நல்ல எம்பியை தேர்வு பண்ணணும். மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது குளித்தலை பகுதியில் ஓட்டு வங்கிகளை பெற்றுத் தருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் சரியாக இருப்பதாகவும், அதாவது குளித்தலை பகுதியில் சந்திரமோகன் அவர்களுக்கு அதிகப்படியான ஓட்டு வங்கிகள் முத்தரையர் சமுதாயம் மட்டுமில்லை, பிற சமுதாய ஓட்டுகளும் கட்சி ஓட்டுகளும் அங்கு இருக்கக்கூடிய கள்ளர், மறவடும், பிள்ளைமாறு, வெள்ளாளர், அருந்ததியர், குறும்ப கவுண்டர் அனைத்து ஓட்டுகளில் குறைஞ்சபட்சம் ஒரு 65% ஓட்டு வங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடப் போகிற சந்திரமோகன், அதாவது முன்னாள் அமைச்சரோட தம்பி மகன் சந்திரமோகன், என்.டி. சந்திரமோகன் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுபோக விநாயகம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நினைக்கிறேன், அவர் ஒன்றிய செயலராக இருக்கார். அதுபோக சேர்மனாகவும் குளித்தலை சேர்மனாகவும் இருக்கார். அவரும் வந்து சந்திரமோகன் அவர்களுக்கு ஓட்டு கிடைப்பதற்கு முழுமையாக வேலை செய்வார், முழுமையாக வேலை பார்ப்பார். கண்டிப்பாக சந்திரமோகன் அவர்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல் கோபால் அம்மா பேரவை மாவட்ட செயலாளராக இருந்தவர், அவருடைய மனைவி கூட ஏதோ ஒரு ஊராட்சி மன்றத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க. கோபாலோட மகன் மணிகண்டன் குளித்தலை நகர செயலாளராக, இளம் வயது 30லேருந்து 32 வயசுக்குள்ள தான் இருக்கும், நகர செயலாளர் அதிமுக இருக்கார். கடுமையான களப்பணிகள் செய்து என்.டி. சந்திரமோகன் முன்னாள் அமைச்சர் செல்வராஜுடைய தம்பி மகன் என்.டி. சந்திரமோகன் அவருடைய வெற்றிக்கு பாடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூளுரைத்திருக்கிறார்கள். இந்த சூளுரைகளுக்கு மத்தியில் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி அதிகமாக திமுகவை விட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் மன உளைச்சல்ல இருக்காரு. இவரை தனிப்பட்ட முறையில் செயல்பட விடுறதில்ல அமைச்சர் நேருவோட ஆதரவாளர்கள். இது நேருக்கிட்ட போய் சொன்னால் எதா இருந்தாலும் அருண் நேருக்கிட்ட பேசு. அருண் நேரு எந்த பதவியில் இருக்கார், உறுப்பினர் கார்டு இருக்கும் இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம ரொம்ப போனோம்னா என்னமோ கடுமையாக வேணும்னு விமர்சனம் பண்ணுறது மாதிரி இருக்கும். நம்ம நடுநிலையான தகவலை சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். யாராவது திட்டினாலும் முன்னாலும் தூசி மாதிரி தட்டு விட்டு போயிட்டே இருப்போம். யாருக்கும் நம்ம அச்சப்பட வேண்டியதில்லை. அப்போ இந்த கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அரசு வேலை சம்பந்தமாகவோ கட்சி பதவி சம்பந்தமாகவோ ஏதாவது 10 பேர் வந்து கதிரவன் எம்எல்ஏட்ட சொன்னால் அது நேருக்கிட்ட சொன்னால் அருண் நேரை பார்த்துக்கப்பா. அப்போ ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. இந்த சூழ்நிலையில தான் அருண் நேரு, கே நேரோட நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட மகன் அருண் நேரு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட போகிறார். இந்த காலகட்டங்களில் அவர் போட்டியிடணுமா அப்படிங்கிற ஒரு வினாவும் எழுகிறது. ஏன்னா அவர் வந்து முழுசாக கட்சி பணிகள் செஞ்சதில்லை, கழகப்பணிகள் செஞ்சதில்லை, ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று சிறை சென்றதில்லை, எந்த விதமான தியாகமோ எதுவும் இருந்ததாக நமக்கு தெரியவில்லை.
அப்படி இருக்கிற பொழுது இவர் வந்து போட்டி களத்தில் வர்றார். போட்டி களத்தில் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறப் போகிறார், எந்த அளவுக்கு தோல்வி பெறப் போகிறார், எந்த அளவுக்கு ஓட்டு வங்கிகளை பெறப்போகிறார்கள், குழப்பமாக இருக்கிறது. NT Chandramohan அவர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கார். நேருவோட பையன் காணக்கல்யாணல்லூர் தான் அவருக்கு. ஆனால் அதிகமாக கிராமத்து பகுதியில் இருந்தார். இந்த தொகுதி மண்ணச்சநல்லூர், துறையூர், லால்குடி, குளித்தலை, முசிறி, பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி, இப்படி ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து நிர்வாகிகளை பயன்படுத்தி ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கார். இப்போ ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் இருக்கார். அவருடைய முழு கட்டுப்பாட்டில் அந்த மாவட்டத்தை இல்லை. அருண் நேரு தான் எல்லா ஒன்றிய செயலாளரையும் கூப்பிட்டு யார் யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், டெண்டர் கொடுக்கணும், எல்லாமே அருண் நேரு தான் பார்த்துக்கிறாரு. அப்படின்னா அப்போ மாவட்ட செயலர் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியானது இருக்குது. உடனே இது காடுவெட்டி தியாகராஜன் நம்மள்கிட்ட சொல்லி செய்தி போட சொன்னாருங்கிற மாதிரி திமுக காரவங்க ஏதாவது குழப்பிடலாம். அப்படிலாம் கிடையாது. நமக்கு கிடைக்கிற செவி வழி செய்தியை நம்ம ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் அரசியல் நமக்கு மிக நன்றாக தெரியும். யார் என்ன சொன்னால் அந்த செய்தியை போடலாமா வேண்டாமாங்கிறது சுய அறிவை எட்டித்தான் நான் செய்தி வெளியிடுகிறேன். எவரிடத்திலும் நம்ம மண்டியிட்டு வாழணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கானது கிடைக்கிறது, எதுவும் கிடைக்கும், அது இறைவன்பால் மூலமாக. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், எதற்காகவும் நம்ம அஞ்சு நடுங்கி செய்து போடணுங்கிற அவசியம் இல்லை. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் முத்தரையர்கள் இங்கு அதிக அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் நசுக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள்ங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருக்கோம். அப்போ அதே போலதான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய முத்தரையர்கள் நசுக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள். ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரவன் அவரும் KN Nehru சமுதாயத்தை சார்ந்தவர், ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அவருக்கும் ஒரு மனச்சங்கடம் ஏற்படுகிறது என்கிற பொழுது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. என்னடா அது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நல்லா செயல்படுறது மாதிரி தெரியுது, சிறப்பாக செயல்படுறார் தான். அதாவது சிறப்பானா கீழே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள்லாம் அவர் தட்டி கேட்க மாட்டார். ஏன்னா அவருக்குன்னு தொழில் இருக்குது, தொழிலை பார்க்கணும் இல்லையா? முழு நேரமாக மக்கள் பணி செஞ்சால் தொழிலை யார் பார்க்கறது? அவங்க தொழிலதிபர் இல்லையா? முக்கியம், அதுதான் முக்கியம். நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி 2026 இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அவங்க தொழில் அடிப்படையாக அவங்க முக்கியம் இல்லை. ஒரு கௌரவ பதவி சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறது ஒரு கௌரவம், வாழ்நாளில் அது ஒரு சாதனை அவங்களுக்கு. இருந்துட்டாரு, செயல்படுறாரு, மாற்றுக்கிறது இல்லை. நடக்கக்கூடிய தார் சாலைகளோ சிமெண்ட் சாலையோ தரமான முறையில் நடக்கிறது இல்லை. பெரம்பலூர் பகுதியிலேருந்து திருவாசிங்கிற பகுதியிலேருந்து தண்ணி கொள்ளிடத்துலேருந்து எடுத்துக்கொண்டு போய் பெரம்பலூரில் விடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ இந்த பகுதி மக்கள் தண்ணி இல்லாமல் பாதிக்கப்படுறாங்களே, அதுக்கு யார் பொறுப்பாக முடியும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில். அங்கே திருவாசி பகுதியிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தண்ணி இல்லையே, நீ அடுத்த மாவட்டத்துக்கு எப்படி தண்ணி கொண்டு போகிறேன்னு கேட்கறதுக்கு இங்கே திராணி இல்லை, துப்பு இல்லை. நம்ம ஏன் ஆதங்கப்பட்டு சொல்கிறோம்னா, என் ஊரில் தண்ணி இந்த மக்கள் வாடினாலும் பரவாயில்ல, பக்கத்து ஊருக்கு தண்ணி கொடுப்பானா, இந்த மக்கள் என்ன பண்ணுறது, மருந்து ஊற்றி கொண்டு போகிறதா? ஆகையினால அரசியல்வாதிகள் நீங்கள் நல்லது செய்யுங்க, அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், நல்லது செஞ்சுங்க, நிச்சயமாக யாரையாக இருந்தாலும் நம்ம பாராட்ட தயங்க மாட்டோம்.
ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், IJK இதுக்குள்ளே நடக்கிற போட்டி, இந்த போட்டியில் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் ஓட்டு வங்கிகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி இந்த முறை கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு கட்டாயம் நிச்சயமாக போகும். அப்போ ஐஜேகேவுக்கு எந்த அளவுக்கு போகும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு, பொதுஜன மக்களுடைய ஓட்டு ஐஜேக்கு போகுமா? கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது பொய், நீ வேணும்னே சொல்கிற, திருச்சி சொல்கிற. நான் திருச்சியில் இருந்துக்கிட்டு தான் சொல்கிறேன், திருச்சியெல்லாம் சொல்லலை. ஏன்னா பாரிவேந்தர் பச்சைமுத்து அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு மக்கள் பணிகளை செய்யவில்லை. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அலுவலகம் எங்கே இருக்குது? தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் இருக்குது. யாராவது இதுவரையிலும் பொதுமக்கள் போயிருக்காங்களா? நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க அரசியல்வாதிகளை. நீங்கள் சம்பாதிக்கிற காலகட்டத்தில் 10 ரூபா யாருக்கும் செஞ்சு வைங்க, கொடுத்து வைங்க, 4 அன்னதானம் போடுங்க, 4 பேத்துக்கு செய்யுங்க. இந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்பதற்கு உண்டான வழிவகைகளை செய்யுங்க. சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் தை மாதத்துக்கு பிறகு 15 நாளைக்கு ஒரு தடவை 3 கோடி ரூபாய் வருமானம் வருது. அந்த பணம் எங்கே போகுது? வக்போர்டுக்கு நாங்கள் வட்டி கொடுக்குறோங்கிறாங்க. இங்கே வைத்தறிச்சலில் பட்னியோட கிடக்கிற மக்கள், அவனுக்கு செய்ய முடியல. நாங்கள் வக்போர்டு கொடுக்குறோம், அது கொடுக்குறோம்னா மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் இருக்க வெங்கங்குடிக்கு ஒரு 2 கோடி ரூபா கொடுக்கலாம். சமயபுரம் பேரூராட்சிக்கு ஒரு 2 கோடி ரூபா கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்க மாடக்குடி ஊராட்சிக்கு ஒரு 2 கோடி ரூபா கொடுக்கலாம். அடிப்படை வசதி, அடிப்படை தண்ணீர் வசதி, அடிப்பம்பு, குடிநீர் வசதி, இது போன்ற வசதிகளுக்கு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வருமானத்தை தாய் கிராமம்னு சொல்லி அந்த கிராம பகுதியில் இருக்க மக்களுக்கு கொடுக்கணும். இதை என்னைக்காவது கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்காரா? இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் பச்சைமுத்து கேட்டிருக்காரா? இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் கேட்டிருக்காங்களா? இப்போ தான் அறங்காவலர் குழு தலைவராக வந்திருக்காங்களா? அவங்க இனிமேல் கேட்க போகிறாங்களா? பிச்சைக்காரனுக்கு பிச்சைட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம் சுயநல உலகமாக இருக்கிறது. மக்கள், பொதுமக்கள் எப்படி பயன்பெற போகிறார்கள், எப்படி பயனடைய வேண்டும் என்ற தகவல் எல்லாம் இவங்க வெளியில சொல்றதே கிடையாது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலும் சரி, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியோ திராவிட முன்னேற்ற கழகமும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்கிறது. அதுலேருந்து இவங்க விடுபட்டு எப்படி வந்து ஜெயிக்க போறாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. பண கோடி கணக்கில் செலவு பண்ணணும். தேர்தல் ஆணையம் சும்மா இருக்குமா? பாஜக கையில் வச்சிருக்காங்களே, ரவுண்டு கட்டி அடிப்பாங்க. நீங்கள் எங்கெங்கே இப்போ பணம் எங்கே எந்த ஒன்றிய செயலாளர் வீட்டில் இருக்குது, எந்த முக்கியமான வீட்டில் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் எங்கே பணம் இருக்குங்கிறது முத கொண்டு பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துட்டாங்க. பணத்தை எடுத்து வெளியில் கொண்டு போக முடியாது திராவிட முன்னேற்ற கழகம். ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதை அவர்கள் கட்சிக்காரவங்கள சரியாக அணுகுமுறையோடு அவர் NT Chandramohan அவர்கள் வந்து பயன்படுத்தினார்னா நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்கிறோம்.
பணத்தால் அடித்து ஜெயிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் KN Nehru நினைக்கலாமே தவிர குணத்தால் ஜெயிக்கலாம்னு ஒருபோதும் நினைக்க முடியாதுன்னு குணத்தால் இவங்கள்ட்ட கிடையாது. ஏன்னா முசிறி ஒன்றியத்தில் ராமச்சந்திரன் என்ற ஒருவர் தான் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய நிழலாக இருக்கிறார். மணிகண்டன் என்ற ஒருவர் அவர் இன்னொரு நிழல் அமைச்சர். அப்போ அதிகாரம் படைத்த நிலைகளில் முத்திரையர்களை நசுக்கிறீங்க, அருந்ததியரை நசுக்கிறீங்க, குறும்ப கவுண்டரை நசுக்கிறீங்க, உடையாரை நசுக்கிறீங்க, கள்ளரை நசுக்கிறீங்க, அருந்ததியரை நசுக்கிறீங்க, முஸ்லீமை நசுக்கிறீங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் நீங்கள் வளர்றீங்க, யார் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க? திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தில் இப்போ முசிறியில் ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா, ஒரு 50 குடும்பம் இருக்குன்னா 30 குடும்பம் அதிகாரத்தில் பிரித்து பிரித்து இருக்காங்க. அரசியலில் இருக்காங்க, அரசு பதவிகளில் இருக்காங்க, டெண்டரில் இருக்காங்க, எல்லாத்துலேயுமே இவங்க தான் இருக்காங்க. கட்சி பதவியிலையும் அவங்க தான் இருக்காங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்டத்திலையும் முத்தரையர், முக்குலத்தோர், அருந்ததியர், கோனாறு, வன்னியர், வெள்ளாளர், உடையாறு, தேவேந்திரர் எல்லாருமே அரசியல் அதிகாரம் கிடைக்காமலும் பொருளாதார அடிப்படையில் மிக மிக பின்தங்கி இருக்கிறார்கள். இன்னும் சில சமுதாயங்கள் இருக்கிறது, விடுபட்டாலும் நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கங்க. அப்படி இருக்கிற நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திரமோகன் அவர்களை பற்றி நம்ம விசாரிக்கும் போது தரமான மனுஷன், முன்னாள் அமைச்சர் செல்வராஜோட மகன், அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முறையாக அவங்க பயன்படுத்திக்கணும். அவங்க தரப்பே வந்து எங்கெங்கெல்லாம் திமுகலேருந்து பணம் போகுதுங்கிறதெல்லாம் அவங்கெல்லாம் ஒரு டிடெக்டிவ் வச்சு எல்லா வேலையும் பண்ணணும். அருண் நேரு ஜெயிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, அவங்களும் கட்சி தான். இந்த மண்ணின் மைந்த என இந்த மண்ணின் மைந்தனாக இல்லாவிட்டாலும் கூட இங்கே தமிழனை நம்பி வந்து விட்டார்கள். நாங்கள் தோளிலே சுமந்து உங்களை வெற்றி பெற வைப்பது எங்களுடைய கடமை என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு சிலர் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. ஆனால் வெற்றி பெற முடியுமா? அங்கதான் இருக்கான் சந்திரங்கிறது மாதிரி பல்வேறு துரோகங்கள். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினரே கே நேரு மீது அதிருப்தியில் இருக்கார். அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அது சாத்தியம் என்று தெரியவில்லை. போக போகத்தான் தெரியும், போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும் என்பது போல திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பணத்தை வாரி இறைக்க போகுது. பச்சைமுத்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய நிர்வாகிகளுக்கு ஒன்றிய செயலாளர்லேருந்து எல்லாத்துக்குமே முன்னாள் ஒன்றிய செயலாளர், இன்னார் ஒன்றிய செயலாளர் எல்லாத்தையுமே கவர் பண்ணி எல்லாம் ஒரு அமௌண்ட்டு முன்னாடியே அடிச்சு விட்டதா ஒரு தகவல். கொஞ்சம் நஞ்சம் பணம் இல்லைங்க, 50 லட்சம் 1 கோடி ஒரு நிர்வாகிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னாடியே பணம் போயிருச்சு. அவங்க அதிகமாக வேலை பார்க்க மாட்டாங்க, அருண் நேருக்கு வேலை பார்க்க மாட்டாங்க, வேலை போயிட்டாங்க, பச்சைமுத்துட்ட வேலை போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செவி வழி செய்தி தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா போன தடவை அவரால் பலனடைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள் இன்னமும் அவரால் பயனடைந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது IJK Pachamuthu எந்த அளவுக்கு ஒரு வெற்றி வாகையை சூட போகிறார்னா அது ரெண்டாவது இடமா மூணாவது இடமாங்கிறதா அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நாம் தமிழர் கட்சி தேன்மொழி என்ற புதிய வேட்பாளர், அவரும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெறுப்பு ஓட்டுகளை கட்டாயமாக குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக எவ்வளோன்னு தெரியல, அவங்க செய்யக்கூடிய களப்பணிகளை பொறுத்து இருக்குது.
அங்கே பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இன்னும் பல்வேறு நபர்கள் வந்து தேன்மொழிக்கு எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக பயணிக்க போகிறாங்க, எந்த அளவுக்கு சீமான் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறாரு, எந்த சின்னம் கிடைக்க போகுது, சின்னத்தை கூட ஈஸியாக சேர்த்துறாங்க, அது வேறு விஷயம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளை நாம் தமிழர் கட்சி கூடுதலாக பிரிக்கிற பொழுது அங்கு வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்கிறது நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணச்சநல்லூரில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கிடையாது, லால்குடியில் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, துறையூரில் கிடையாது, குளித்தலையில் கிடையாது, பெரம்பலூரில் கிடையாது. இப்போ மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே இல்லாத போது ஒரு மக்கள் பிரதிநிதி எம்பியா இருக்கணும். முத்தரையர் இனங்கிறத தாண்டி அவர் இந்த மண்ணின் மைந்தர், பச்சை தமிழர். அவர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் வேணும். அது யாருங்கிறது அது மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு. எனது கருத்துப்படி, என்னுடைய சிந்தனைகள் படி, உள்ளார்ந்த இதோட நம்ம பல்வேறு மக்கள் சொல்லுகிற கருத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பச்சைமுத்து ஜெயிச்சிருக்காரு, அவர் ஜெயிச்சு எந்த விதமான மக்கள் பணி செய்யலை. திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் என்று அதை பற்றி கண்டுக்கலை. நம்ம கூட்டணியில் தான் நான் இருந்தார், எங்களை நம்பி தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, மக்கள் பணியை ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வகையிலும் கேள்வி கேட்கல. அப்போ அவருக்கு கெட்ட பேர் ஏற்பட்டோம். அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கும் போது ஓட்டு போட்டால் ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிச்சிடலாம், பணத்தை அடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் இருந்து விட்டார், சவுந்தரபாண்டியன் இருந்து விட்டார், கதிரவன் இருந்து விட்டார், இப்படி பல்வேறு துறை இவர் ஸ்டாலின்குமார் இருந்து விட்டார், பிரபாகரன் இருந்து விட்டார். அவங்க இருந்து கொண்டே இருக்கிறார்களே, மக்களுக்கான பணிகளை பெரிய அளவுக்கு செஞ்சாங்களா இல்லையானா கிடையாது. ஆகையினால வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையான போட்டியாக இருக்கும். அருண் நேருக்கும் சந்திரமோகனுக்கும் தான் நேருக்கு நேரான மோதலாக இருக்கும். அதாவது பச்சைமுத்துவும் தேன்மொழியும் இடையில அப்படியே லைன் மாதிரி வருவாங்க. எந்த அளவுக்கு ஓட்டு வாங்க போகிறாங்க, ரெண்டாவது இடமா மூணாவது இடமா நாலாவது இடமாங்கிற ஒரு களம்தான் இருக்கும். போட்டி என்பது இங்கே கடுமையான போட்டியில் இருப்பது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட மகன் அருண் நேரு, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய NT Chandramohan, அதுபோல் பச்சைமுத்து, தேன்மொழி, இந்த 4 பேருக்கு மத்தியில் கடுமையான போட்டியாக இருக்கும். யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்ன என்பது இன்னும் போக போக பல்வேறு செய்திகளை தொகுதி வாரியாக நம்ம கணக்கெடுத்து நம்ம சொல்ல போகிறோம், மக்கள்கிட்டையும் நம்ம கேட்டு சொல்ல போகிறோம். நமது ழகரம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.